எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஷுவல் கிளிப்பில் நான் siddhar Sivavaakiyar அவர் பாடின சில பாடல்களுக்கு விளக்கம் சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த கிளிப் இந்து மதத்தோடையும் இந்து மதம் சார்ந்த சித்தர்களோடையும் தொடர்புடைய கிளிப். அதனால் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த ஆடியோ கிளிப்பை கேட்க வேண்டாம். ஏற்கனவே சிவவாக்கியரை பற்றி நான் அவர் லைஃப் ஹிஸ்ட்ரியை ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். siddhar சிவவாக்கியரை பொறுத்த வரைக்கும் சிவனும் விஷ்ணுவும் ஒன்று தான் அப்படின்ற தெள்ள தெளிவான ஒரு முடிவில் இருந்தவர். இப்போ இவருடைய பாடல்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவருடைய முதல் பாடல் படித்த உடனேயே எனக்கு ஒன்று தோணுச்சு. அதை இப்போ நான் சொல்கிறேன். சிவவாக்கியர்கிட்ட சொல்கிறேன், சித்தரே, உங்கள் பாடல்களுக்கு விளக்கம் சொல்லலான்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். இதில் எந்த தவறும் வராமல் எனக்கு அருள் புரியணும். அப்படியே தவறு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கணும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அவருடைய முதல் பாடலில் நான் அர்த்தம் சொல்லும்போது உங்களுக்கே புரியும். இந்த முதல் பாட்டில் sivavaakiyar என்ன சொல்ல வரார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை சொல்கிறேன். கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. அதாவது கரிய முகத்தை உடைய கற்பகம் போல நமக்கு வரங்களை தரக்கூடிய விநாயக கடவுளை வணங்கி, அப்படி வணங்கினா கை தொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே. வணங்கின உடனே இந்த ஆயகலைகள் 64ம் வேதங்களும் ஞானங்களும் எல்லாம் இவருடைய எண்ணங்களில் வந்து உதிக்குதான். பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம், பெரியவங்க, சின்னவங்க மற்றும் நிறைய படித்த மேதைகள் எல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. பேய் போல இங்கேயும் அங்கேயும் திரிகிற பைத்தியக்காரனான நான் ஓதுறதுன்னா சொல்றது, சொல்ல போகிற இந்த பாடல்களில் ஏதாவது பிழைனா தவறுகள் இருந்தால் அதை பொறுத்துக்கணும் அப்படின்னு வேண்டுறாரு, சொல்கிறாரு நமக்கெல்லாம். இந்த பாட்டு தான் இந்த எனக்கு ஒரு தூண்டுகோலாக இப்போ இருக்குது. அதனால தான் முதல்ல சொன்னேன், தவறு இருந்தால் மன்னிக்கவும்னு. இப்போது ரெண்டாவது பாட்டு. ஆன அஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துலே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துலே அடங்கலாவல் உற்றதே. அதாவது இதில் இந்த நமச்சிவாய அப்படின்னு சொல்கிற ஐந்தெழுத்து மந்திரம் பஞ்சாட்சரத்தை சொல்கிறார். அந்த அஞ்சு எழுத்துக்குள்ள அண்டமும் அகண்டமும், இந்த உலகமும் அகண்டம்னு சொல்கிற யூனிவர்ஸும் அதே அஞ்சு எழுத்துலே ஆதியான மூவரும், பிரம்மா விஷ்ணு சிவன்னு சொல்கிற மூன்று பேரும் ஆன அஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும். ஓமுக்கு முக்கியமான எழுத்து ஆ உ இம், அந்த அகாரமும் மகரமும் கூட அந்த அஞ்சு எழுத்துக்குள்ள இருக்கு. ஆன அஞ்செழுத்துலே அடங்கலாவல் உற்றதே. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எனக்கு அந்த அஞ்செழுத்து மந்திரத்துக்குள்ளேயே அடக்கணும் அடங்கணும் அப்படின்ற எண்ணம் தோன்றுது, ஆசை தோன்றுதுன்னு சொல்றார். அவான்னா ஆசை. இதனால் நமச்சிவாயான்னு நம்ம சொல்ல சொல்ல நல்லது தான் சொல்கிறார். இந்த 28வது பாட்டில் கடவுள் எங்கே இருக்கார், அவர் நம்ம உள்ளத்துக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்றத சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த அப்பராபரம், ஊரு நாடு காடு கோடி உழன்று தேடும் ஊமைகால் நேரதாக உம்முலே அறிந்து உணர்ந்து நில்லுமே.
தூரம் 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 சாமி இங்கே இருக்க அங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களே சோம்பேறிகளே, பாரும் இந்த உலகமும் விண்ணும் வானத்திலையும் ஆகாசத்திலையும் மற்றும் எங்குமாய் எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கின்ற அந்த பராபரம் இறைநிலை ஊரு நாடு, ஊர்லேயும் தேடுறீங்க, நாட்டிலையும் தேடுறீங்க, காட்டிலையும் போய் உக்காந்து தேடுறீங்க. ஊரு நாடு காடும் ஓடி உழன்று தேடும் ஊமைகால், கஷ்டப்பட்டு அங்கெல்லாம் தேடுறீங்களே, நேரதாக உம்முள்ளே, நேராக உங்கள் மனசுக்குள்ளேயே தேடி பாருங்க, நீங்கள் உணர்வீங்கன்றார். இப்போ இந்த 29 அந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, 29வதுல சிவன் வேற விஷ்ணு வேற இல்லை அப்படின்னு சொல்கிறார். தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கன் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததெம்முலே விங்களங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. தங்கம் எப்படி ஒன்றும் அதனுடைய ரூபங்கள் வேற வேற, மோதிரமாக மாறுது, நெக்லஸாக மாறுது. அந்த மாதிரி செங்கண் மாலும் செம்மையான சிவந்த கண்களை உடைய திருமாலும் ஈசனும் ஈஸ்வரரும் சிறந்திருந்ததெம்முலே, என் மனசுக்குள்ள ஒன்னா இருக்காங்க. லிங்கலங்கள் பேசுவார், பெரிய வியாக்கியானங்கள்லாம் பேசுகின்ற மனிதரே, எங்குமாகி நின்ற நாமம், எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கின்ற அந்த இறைவனுடைய திருநாமம் நாமம் இந்த நாமமே, இதுதான் உண்மை. நீங்கள் விஷ்ணுனும் கும்பிடலாம், சிவபெருமானும் கும்பிடலாம், நம சிவாயானும் கும்பிடலாம், ஓம் நமோ நாராயணாவும் கும்பிடலாம் அப்படின்னு மக்களுக்கு விளங்க வைக்கிறார் இந்த பாடலில். ஏன்னா அங்கே வந்து அந்த காலத்தில் சைவமும் வைணவமும் இரண்டு வித பெரிய துருவங்களாக இருந்தது. அதுக்காக இந்த பாடலை பாடியிருக்கார். இந்த 34வது பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் மனதுக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்றத திரும்பவும் சொல்கிறார். கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. அதாவது கோயிலுன்றது எங்கே இருக்குது? கோயிலாவது இதடா, எது கோயில்? குளங்களாவது எதடா? எதிரா குளம், கோயிலுக்கு போகிற, குளத்துல குளிக்கிறன்றைய. கோயிலும் குளங்களும், இந்த கோயில்லையும் போய் குளங்கள்லையும் போய் குளித்து அதையெல்லாம் கும்பிடுற மானிடரே, கோயிலும் மனத்துலே, கோயில் வந்து உன் மனசுக்குள்ளேயே தான் இருக்கு. குளங்களும் மனத்துலே, கங்கை போன்ற புண்ணிய நதிகளும் உன் மனசுக்குள்ளேயே தான். இதை நீ தெரிஞ்சுக்கிட்டன்னா ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. நீ திரும்பவும் பிறக்கவும் மாட்ட, அதுக்கப்புறமா இறந்துட்டு வேறு கதி அடையவும் மாட்ட. அதாவது முக்தி உனக்கு கிடைச்சிரும், இதை நீ உணர்ந்துட்டா அப்படின்னு சொல்கிறார். கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. இது வந்து என்ன லெவலுன்னாக்கா, சித்தி அடைந்த நிலையில தான் ஒருவருக்கு இந்த ஞானம் கிடைக்கும். இப்போ சிவவாக்கியருடைய பாடல்கள் எல்லாம் சிலது கேட்டீங்க. ரொம்ப எளிமையான தமிழில் பாடியிருக்கார். ரொம்ப காம்ப்ளெக்ஸாக எதையும் யூஸ் பண்ணலை. ஸோ கொஞ்சம் தமிழ் தெரிஞ்சால் கூட நமக்கு அதனுடைய உள்ளர்த்தம் புரிய ஆரம்பிச்சிடும். இந்த பாடல்களுக்கு நான் சொன்ன விளக்கம் பிடிச்சிருந்தா சிவவாக்கியருடைய பாடல்களை இன்னும் கண்டினியூ பண்ணி சொல்லுவேன். நீங்களும் நேரம் கிடைக்கும்போது இவருடைய பாடல்களை இன்டர்நெட் மூலமாக பார்த்து நிறைய விஷயங்களை நீங்களே தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இதுதான் இந்த ஆடியோ கிளிப்பில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.